ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பத்தின செய்திகளை உடனுக்குடனா தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டரும் CSK அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேனுமான Shane Watson என்னோட கிரிக்கெட் வாழ்க்கையில நான் பார்த்ததுல சிறந்த கேப்டன் இவர் தான் அப்படின்னு அவர் வந்து ஒரு கிரிக்கெட் கேப்டனை பாராட்டியிருக்காரு. அது யார் அப்படிங்கிறத பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த ஆண்டுக்கான IPL season 41வது லீக் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகள் வந்து விளையாடினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் செஞ்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர் முடிவுல 175 ரன்களை வந்து குவிச்சாங்க. பின்னர் 176 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின CSK அணியின் துவக்க வீரர் டூப்ளசிஸ் சீக்கிரமே அவுட் ஆனாலும் கூட ஆரம்பத்துல ரொம்பவே தடுமாறின மற்றொரு துவக்க வீரரான Shane Watson அதன் பிறகு செமையான ஒரு அதிரடி ஆட்டத்தை காமிச்சு அவர் வந்து 96 ரன்களை எடுத்து CSK அணி வெற்றி பெறத்துக்கு உறுதுணையா இருந்தாரு. கடைசி ஓவர்ல வெற்றி பெற்ற CSK அணி புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சு பிளே ஆஃப் குள்ள என்ட்ரி ஆற முதல் அணியாகவும் அவங்க வந்து உள்ள போயிருக்காங்க. இந்த ஆட்டத்துல ஆட்டநாயகன் விருதை வென்ற Shane Watson ஆட்டம் முடிஞ்ச பிறகு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, சில ஆட்டங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல வந்திருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இதே IPL ல நான் வந்து வேற ஒரு அணியில விளையாடி இருந்தேன் அப்படின்னா நான் வந்து தொடர்ந்து ஒரு சில ஆட்டங்களை சரியா விளையாடாத காரணத்தினால அணி கேப்டன் வந்து என்ன அணியில இருந்து நீக்கியிருப்பாங்க. எனக்கு பதிலாக வேற ஒரு ஓபனிங் வீரரை களமிறக்கியிருப்பாங்க. ஆனா CSK அணியின் கேப்டன் மகேந்திர சிங் தோனி மற்றும் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் இவங்க இரண்டு பேரும் என் மீது முழுமையான நம்பிக்கை வச்சு என்ன அணியில இருந்து நீக்காம வச்சிருந்தாங்க. என் மேல அவங்க வச்சிருந்த முழுமையான நம்பிக்கை தான் நான் வந்து இந்த போட்டியில சிறப்பா விளையாட முடிஞ்சது. இதற்கு முன்னாடி நான் வந்து Pakistan super league, Bangladesh premier league போன்ற லீக் தொடர்களை வந்து விளையாடி இருக்கேன். அந்த போட்டிகள்லையும் நான் வந்து ஆரம்பத்துல தடுமாறினாலும் அதன் பிறகு ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடி இருக்கேன். அதே போலதான் இந்த போட்டியிலையும் நான் வந்து ஆடினேன். என் மீது நம்பிக்கை வச்சு என் அணியிலிருந்து நீக்காம இருந்த மகேந்திர சிங் தோனிக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்றே தெரியவில்லை. அது மட்டும் இல்லாம நான் கிரிக்கெட் விளையாடினதிலே ஒரு சிறந்த கேப்டன் அப்படின்னா அது வந்து மகேந்திர சிங் தோனி தான் அப்படின்னு அவர் வந்து மகேந்திர சிங் தோனியை வெகுவா புகழ்ந்திருக்காரு. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் முன்னாள் அதிரடி ஆல்ரவுண்டரான Shane Watson அவர் ஆஸ்திரேலிய அணியில விளையாடும் போது அவருக்கு ரிக்கி பாண்டிங் அவர்கள் கேப்டனா இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து தற்போது மகேந்திர சிங் தோனி தான் சிறந்த கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் ஜாம்பவானான ரிக்கி பாண்டிங்கை விட மகேந்திர சிங் தோனி சிறந்த கேப்டன் அப்படின்னு Shane Watson சொல்லியிருக்கிறது இந்திய கிரிக்கெட்டின் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.